ஒரு பிடி கடுகு. ஒரு முறை கிசகோதமை என்ற பெண்மணி தனது ஒரே மகனை இழந்தாள். துயரத்தால் நிலை குலைந்த அவள் தனது இறந்த குழந்தையை தூக்கிக் கொண்டு பலரிடம் சென்று தன் குழந்தையை பிழைக்க வைக்க மருந்தை கேட்டாள். ஒரு அறிஞர் அவள் துயரத்தைக் கண்டு அவளை புத்தரிடம் அனுப்பினார். புத்தரின் பாதங்களில் விழுந்து அழுத கிசகோதமை தனது மகனுக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று கெஞ்சினாள். புத்தர் அன்புடன் அவளை பார்த்து, அம்மா, நான் உனக்கு ஒரு மருந்து தருகிறேன். ஆனால் நீ ஒரு நிபந்தனையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றார். கிசகோதமை சந்தோஷத்துடன், என்ன நிபந்தனை சுவாமி? என்று கேட்டாள். புத்தர், நீ ஊருக்குள் சென்று இதுவரை மரணம் நிகழாத ஒரு வீட்டில் இருந்து ஒரு பிடி கடுகு கொண்டு வர வேண்டும் என்றார். கிசகோதமை நம்பிக்கையுடன் ஒவ்வொரு வீடாகச் சென்றாள். முதல் வீட்டில், இந்த வீட்டில் யாரும் இறந்ததுண்டா என்று கேட்டாள். அதற்கு அவர்கள், எங்கள் தாத்தா சென்ற மாதம் தான் காலமானார் என்றனர். அவள் அடுத்த வீட்டுக்குச் சென்றாள். அங்கும், எங்கள் அத்தையின் கணவர் சில வருடங்களுக்கு முன் இறந்துவிட்டார் என்றனர். பல வீடுகளுக்குச் சென்ற பிறகும் ஒரு துளி துயரம் கூட நிகழாத, மரணம் காலடி எடுத்து வைக்காத ஒரு வீட்டை கூட அவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவளது நம்பிக்கையும் வெறியும் மெதுவாக குறைய ஆரம்பித்தன. அவள் புத்தரிடம் திரும்பி வந்தாள். அப்போது அவள் கண்கள் கடுகை கேட்கவில்லை, நிஜத்தை கண்டறிந்த தெளிவுடன் இருந்தன. புத்தர் அவளிடம், கடுகு கிடைத்ததா என்று கேட்டார். அவள் பணிவுடன், சுவாமி, நான் தவறு செய்துவிட்டேன். இந்த உலகில் பிறக்கும் அனைவருக்கும் மரணம் என்பது பொதுவானது என்பதை புரிந்து கொண்டேன். நான் மட்டும் தனித்து துயரப்படவில்லை என்று கூறி தன் குழந்தையின் உடலை நல்லடக்கம் செய்யச் சென்றாள். நீதி, பிறப்பு மற்றும் இறப்பு என்பது இயற்கையின் விதி. துயரத்தில் மூழ்காமல் வாழும் தருணங்களை முழுமையாய் ஏற்று வாழ்வதே உண்மையான ஞானம்.